அமைதியா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். கூச்சல் போடாத, சத்தம் போடாத, அமைதியா. பரவாயில்ல, அமைதியான கூட்டம். பாரு, நெட்டு எங்க ஆடணும்? செஞ்சி பக்கத்துல ஆடணும். எவ்வளவு அமைதியா உக்காந்து பார்த்தாங்க. நாளைக்கு எங்க போறோம்? போலூர் பக்கத்துல போறோம். அங்க போய் உங்களை பத்தி பெருமையா சொல்லுவேன். கூச்சல் போடாத, சத்தம் போடாத, அமைதியா. நாடகத்தை யார் அமைதியா உக்காந்து பொழுது வர வரைக்கும் தூங்காம பாக்குறீங்களோ அவங்களுக்கு பொழுது வாங்கி நான் ஒரு ரூபாய் தருவேன். நான் அப்படியே தூங்கி அந்த போறவங்களுக்கு ரெண்டு ரூபாய் தருவேன் நான்.
டேய், இதுனா கண்ணு மூச்சி பாருங்களுக்கு ஒரு ரூபாய் தூங்கி எழுந்து போறவங்களுக்கு ரெண்டு பண்ணாடா.
அண்ணா தப்பா நினைக்காத, விஷயத்தோட தான் சொல்றேன்.
ஆ ஆ என்னடா என்னடா?
நாடகத்தை நல்லா உக்காந்து பார்ப்பாங்க, விடிய விடிய பார்ப்பாங்க, கண்ணுலாம் எரியும், வாட்டர் கேன்ல தண்ணி வச்சுக்கின்னு மூஞ்ச கைங்கன்னு பார்ப்பாங்க.
ஆமா ஆமாண்டா. ஆ ஆ ஆ
நாடகம் விட்ட பிறகு எழுந்து போவாங்க.
ஆமா.
வயல ஒரு ரெண்டு பேர் கேட்பாங்க, என்னப்பா இந்த சீனிவாசா nadaga mandram ஆடினாங்களே நல்லா ஆடினாங்களாப்பான்னு கேட்பாங்க.
நானு ஆ ஆ ஆ ஆ
அந்த விடிய விடிய பார்த்துட்டு போறவங்கன்னா சொல்லிட்டு போவாங்க, அட ஏம்பா காக்குற, ஒருத்தன் இப்படி வந்து எகர்னா ஒருத்தன் இப்படி வந்து குச்சா நாற்பதாயிரத்தை முழுங்கி பச்சாட்ட வாங்கி போட்டானுங்க.
என்ன சொல்லுவாங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
யாரு சொல்லிட்டு போவாங்க? விடிய விடிய பார்த்தாங்க பாரு, அவங்க சொல்லிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ
பப்புன்னு வராத முன்ன ஒரு நாலு டேய் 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 எத்தி நடக்கிறேன், என்னப்பா ஒரு மனசாட்சி இல்லையா?
ஆ
குச்சியா டேய்
சரி சரி, இல்லை என் பொண்ணு தொலைஞ்சு போச்சுண்ணா,
சரி சரி,
ஆளை காணுண்ணா.
விடிய விடிய பார்த்துட்டு போவாங்க.
ஆ என்ன சொல்லிட்டு போவாங்க?
அவங்க என்ன சொல்லிட்டு போவாங்க? ஒருத்தன் இப்படி வந்து எகர்னா ஒருத்தன் இப்படி வந்து குச்சா முழுங்கி பத்தாட்ட நாற்பதாயிரத்தை வாங்கி போட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பப்புன்னு வராத முன்ன ஒரு நாலு பசங்க பாயை போட்டு பத்து இருப்பானுங்க.
ஆ ம் ஆ
நாடகம் விட்ட பிறகு எழுந்து பாயை எடுத்து அக்கத்துல வச்சுக்கின்னு அவனுங்க சூத்துல இருக்கிற மண்ணை தட்டிக்கின்னு கண்ணை முடிச்சுக்கின்னு போவானுங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ரெண்டு பொம்பளைங்க சாணி தேய்ச்சிக்கின்னு கேட்பாங்க, என்னடா பசங்களை நாடகம் நல்லா இருந்ததான்னு கேட்பாங்க.
என்னண்ணே? ஆ ஆ
அந்த பசங்க என்ன சொல்லிட்டு போவானுங்க?
என்ன சொல்லுவானுங்க?
என் மூஞ்ச கூட பார்த்துருக்க மாட்டானுங்க.
ஆ
உங்க அம்மா இல்ல அந்த ஒரே பாப்புன்னு கலக்கிட்டான் என் நாடகத்தை.
அப்ப உங்க அம்மால அந்த ரெண்டு ரூபாய் கூட்டி கொடுக்குற.
உனக்கு தண்டா இலக்காரமா ஆகி போச்சு.
ஏண்டா நீ தானே சொன்ன?
இதோட பொழுது வர்ற வரைக்கும் என்ன வாயில போட்டு கூட சரி கூச்சல் போடாத, சத்தம் போடாத, அமைதியாரு, நாடகம் பேர சொல்ல போற. உங்க வசியமான அம்மா தூர அந்த வசியமான அம்மா தூர
வந்தவசி மானாமதுர பஞ்சத்தில் ஓடுது படுண்டி குதூர. வந்தவசி மானாமதுர.
கணக்கெல்லாம் விற்கிறது தோல்ல இந்த பழ விற்கிற பொண்ணு பாரு மாலா மாலா.
வந்தவசி மானாமதுர பஞ்சத்தில் ஓடுது படுண்டி குதூர. வந்தவசி மானாமதுர.
கடைக்கெல்லாம் விற்கிறது பார்த்தோமி அந்த பொண்ணு விற்கிற பொண்ணு பாரு ராணி ராணி.
வந்தவசி மானாமதுர பஞ்சத்தில்
கடைக்கெல்லாம் விற்கிறது பாரு சிலக்கா அந்த மகா விற்கிற பொண்ணு பாரு சிலக்கா சிலக்கா.
வந்தவசி மானாமதுர பஞ்சத்தில் ஓடுது பன்னுண்டி குதூர. வந்தவசி மானாமதுர.
கடைக்கெல்லாம் விற்கிறது பாரு அந்த பொண்ணு விற்கிற பொண்ணு பாரு ராணி.
வந்தவசி மானாமதுர பஞ்சத்தில் ஓடுது பன்னுண்டி குதூர. வந்தவசி மானாமதுர.
கடைக்கெல்லாம் விற்கிறது பாரு அந்த வைக்க விற்கிற பொண்ணு பாரு.
வந்தவசி மானாமதுர பஞ்சத்தில் ஓடுது பன்னுண்டி குதூர.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அமைதியார் நாடகம் சொல்ல போற கூச்சல் போடாத, சத்தம் போடாத, அமைதியார். அமைதியாக்காரமா அம்மா, அமைதியாக்கார, அமைதியார். பேர் அன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் சீனிவாசா நாடக மன்றம். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வடசனமலை கிராமத்தைச் சேர்ந்த திரு குப்புசாமி ஐயா அவர்கள். அமைதியார் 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 அமைதியார். எங்கள் நாடக மன்ற ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வடசனமலை கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசன் ஐயா அவர்கள்.